நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது இஸ்தான்புல் நகரத்தில் இருக்கும் ஒரு மையப்பகுதியில் இருக்கும் Taksim சதுக்கம், சுதந்திர சதுக்கம் என்றும் சொல்லலாம். துருக்கி மொழியில் Taksim மைதான் என்று சொல்வார்கள். மைதான் என்பது தமிழில் மைதானம் என்று நாங்கள் சொல்வோம். இரண்டும் ஒன்றுதான். அதாவது மைதானம் என்பது கூட சமஸ்கிருதத்திலிருந்து வந்திருக்க வேண்டும். துருக்கி சொல் வந்து பாரசீக மொழியிலிருந்து வந்திருக்க வேண்டும். Taksim மைதான் ஒரு சுதந்திர சதுக்கம் என்றும் சொல்லலாம். ஏனெனில் மன்னராட்சியிலிருந்து விடுபட்டு துருக்கி குடியரசை ஸ்தாபித்த தேசியவாத படையினருக்கு இந்த இடத்தில் ஒரு நினைவு சின்னம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடத்தில் குறைந்தது 50,000 பேரளவில் ஒன்று கூடும் அளவிற்கு ஒரு மிக பெரிய இடம் இது. துருக்கி குடியரசானதை நினைவு கூறும் வகையில் இந்த சதுக்கம் அமைக்கப்பட்டாலும், அதாவது வலதுசாரி குடியரசுவாதிகள் அல்லது துருக்கி தேசியவாதிகள் தமது அரசியல் கொள்கையை பறைசாற்றுவதற்குத்தான் இந்த சதுக்கத்தை அமைத்திருக்கிறார்கள். ஆனால் முரண் நகையாக இதை பெருமளவில் பயன்படுத்துவதும் இங்கே ஆர்ப்பாட்டம் செய்வதும் அந்த வலதுசாரி தேசியவாதிகளுக்கு எதிரான இடதுசாரிகள் என்பது இங்கு உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு முரண்பாடு. Taksim சதுக்கம் என்ற பெயரை நீங்கள் ஊடகங்களில் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதாவது இங்கே பல ஆர்ப்பாட்டங்கள் நடந்திருக்கின்றன. அப்போதெல்லாம் இது சர்வதேச ஊடகங்களின் கவனத்தை பெறும். கடந்த வருடம் கூட இந்த இடத்தில் தான் துருக்கி ஜனாதிபதி எர்டோகானுக்கு எதிரான மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கிறது. ஊடகங்களிலும் அந்த செய்தி இடம்பெற்றது. 2013ஆம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய மக்கள் போராட்டம் இந்த Taksim சதுக்கத்தில் பல வாரக்கணக்காக அல்லது மாதக்கணக்காக நடந்து கொண்டிருந்தது. பலதரப்பட்ட அரசியல் பிரிவினர் அல்லது சாதாரண பொதுமக்கள் இந்த சதுக்கத்தை ஆக்கிரமித்து இங்கு தமது அரசியல் பரப்புரைகளை மேற்கொண்டிருந்தார்கள். அன்று நடந்த போராட்டத்திற்கு காரணம் மரங்களை வெட்டுகிறார்கள், இயற்கை வளங்களை அழிக்கிறார்கள் என்பதுதான். அந்த நேரத்தில் தான் இஸ்தான்புல் சர்வதேச விமான நிலையம் கட்டப்பட்டு கொண்டிருந்தது. அந்த விமான நிலையத்தை அமைப்பதற்கு மிக பெரிய அளவில் ஒரு நிலம் அவர்களுக்கு தேவைப்பட்டது. அங்கிருந்த மரங்களை எல்லாம் அழித்து தான் அந்த விமான நிலையத்தை கட்டியிருக்கிறார்கள். அன்று இந்த மக்கள் அதற்கு எதிராக பெரிய ஆர்ப்பாட்டம் செய்தார்கள். விமான நிலையம் மட்டுமல்ல, அது தொடர்பாக ஒரு நெடுஞ்சாலையும் அமைத்து கொண்டிருந்தார்கள். அதற்காகவும் அந்த மரங்களை வெட்டுகிறார்கள் என்று சொல்லித்தான் அந்த மக்கள் அன்று ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறார்கள். உலகம் முழுவதும் இப்படியான அபிவிருத்தி திட்டங்கள் அல்லது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அமைக்கும் பொழுது அங்கு வாழ்ந்த மக்கள் அதை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறார்கள்.
பின்னர் அந்த மக்களை இதையெல்லாம் பயன்படுத்தவும் செய்வார்கள். இப்படித்தான் உலகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த Taksim சதுக்கத்திற்கு ஒரு சோகமான வரலாறும் இருக்கிறது. 70களில் துருக்கியில் இராணுவ சர்வாதிகார ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது அந்த இராணுவ சர்வாதிகாரத்துக்கு எதிராக மாணவர்களும் இடதுசாரி கட்சிகளும், அப்போது தடை செய்யப்பட்ட அந்த இடதுசாரி கட்சிகளை சேர்ந்தவர்கள் இந்த Taksim சதுக்கத்தில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறார்கள். அந்த போராட்டத்தை நசுக்குவதற்காக இராணுவத்தினர் துப்பாக்கி பிரயோகம் செய்ததில் குறைந்தது 30 பேர் அல்லது 100 பேர் அளவிலாவது அன்று கொல்லப்பட்டார்கள். அன்று நடந்த Taksim படுகொலை சம்பவமானது இன்றைக்கும் இடதுசாரி கட்சிகளால் அங்கு நினைவு கூறப்படுகின்றது. ஆகவே இத்தகைய வரலாற்று சிறப்பு வாய்ந்த Taksim மைதானத்தை இஸ்தான்புல் செல்பவர்கள் மறக்காமல் சென்று பார்த்துவிட்டு வாருங்கள்.